வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. கட்சிகள் கூட்டணி சார்ந்து சீட் ஷேரிங் சார்ந்து நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே கூட்டணிகள் இன்னும் ஃபிக்ஸடா அமையலை அப்படின்னு தான் சொல்லணும். அது 4 முனை போட்டியில 4 முனைக்கு நம்ம பார்த்தாலும் கூட்டணி அப்படின்றது ஃபிக்ஸடா 100% இவங்க எங்கேயே இருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுல தான் எல்லா கூட்டணியும் இருக்குது. 4 முனை போட்டி இருக்குது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக அண்ட் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு 4 முனை போட்டி இருக்குது. ஸோ இந்த வீடியோல நாம முத்தரையர் சமூகம் அவர்களினுடைய வாக்கு யாருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குது. ஸோ தமிழகத்துல டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து இந்த பக்கத்துல மதுரை வரைக்கும் முத்தரையர் சமூகம் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. தஞ்சை, திருச்சி, கரூர் அண்ட் இந்த பக்கத்துல சிவகங்கை, மதுரை வரைக்கும் அவர்களினுடைய வாக்கு அப்படின்றது முக்கியமானதா இருக்குது. கிட்டத்தட்ட 30 தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா அந்த சமூகம் இருக்குது. ஸோ அந்த சமூகத்தினுடைய ஓட்டு அப்படின்றது இவ்வளோ நாள் வரைக்கும் அதிமுக வசமே இருந்தது. எம்ஜிஆருக்கு அவர்களினுடைய ஒட்டுமொத்த ஆதரவும் இருந்தது. அதற்கப்புறம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவர்களும் அந்த சமூகத்தினுடைய நம்பிக்கையையும் வாக்கையும் பெற்றிருந்தார். ஸோ அது வரைக்கும் திமுகவால அந்த சமூகத்தினுடைய வாக்கை பெற முடியாம இருந்தது. அண்ட் அதற்கப்புறம் edappadi palanisami வந்ததுக்கு அப்புறமா, தற்பொழுது திமுகவினுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அந்த சமூகத்தினருடைய வாக்கு திமுக பக்கம் ஒரு பக்கமா நகர்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சமீபத்துல கூட வந்துட்டு அந்த சமூகத்தை சேர்ந்த பெரும்பிடுகு முத்தரையர் அவருடைய சதய விழா நடந்திருந்தது. ஸோ அதுலயும் பல தலைவர்கள், பல கட்சியை சேர்ந்த தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவருக்கு மத்திய அரசு கிட்ட இருந்து நினைவு அஞ்சல் தலை வெளியிடுறதுக்கு இந்த கட்சிகள் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. மத்திய அரசு அந்த அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கிறாங்க. திமுக அதற்கான கிரெடிட் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தான் அதை செய்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. திமுக அரசாங்கம் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுல அந்த சமூகத்தை சேர்ந்த முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த 90% பெண்கள் அந்த 1000 ரூபாயை பெறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்துல உளவுத்துறை அண்ட் தனியார் சர்வே அமைப்புகள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த கருத்து கணிப்பு முடிவுல அந்த சமூகத்தினுடைய வாக்கு யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக 50-55% வாக்குகளையும், அதிமுக 30-35% வாக்குகளையும், தவெக 7-10% வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி 3-3.5% வாக்குகளையும் பெறுகிறார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்துட்டு முத்தரையர் சமூகத்தினருடைய வாக்கு யாருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலுமே வந்துட்டு தேர்தல் நாளைக்கு இருக்குன்னா இன்னைக்கு வரைக்கும் மக்களினுடைய மைண்ட் செட் மாறும். ஸோ யாருக்கு அவர்களினுடைய ஓட்டு போகுது, யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.